Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படத்தின் சிக்குடு வைப்பில் தலைவர் ஆடிய டான்ஸை பற்றி கூறி ரசிகர்களை குசிப்படுத்தியது மட்டும் இல்லாம எதிர்பார்ப்பை எகிர விட்டிருக்காரு அனிருத். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட் செய்த திரையரங்குகள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகும் அப்படின்னு படக்குழு அறிவித்திருந்தாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனில் ஈடுபட்டாங்க. ஈடுபட்டது ஒன்று ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளியிட்டாங்க. ஃபஸ்ட்டு சிங்கிள் பட்டையை கிளப்பிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதிரி புதிரி ஹிட். அதனால் ஓவர்சீஸ்லேருந்து லோக்கலில் நம்ம அதர் ஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் ரேட் பிச்சுன்னு போயிடுச்சு. அதை பற்றி நம்ம வீடியோவும் போட்டிருந்தோம். தமிழ் சினிமா வரலாற்றிலே இப்படி ஒரு பிஸ்னஸ் நடந்தது கிடையாது அப்படின்னு எல்லாரும் வியந்து பார்த்துக்கிட்டாங்க. ஏன் தமிழ் சினிமா மட்டும் இல்லை, சவுத் இந்தியா மட்டும் இல்லை, இந்தியா சினிமா வரலாற்றிலே இப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியது கிடையாது. கூலி தான் முதல் முறை அப்படின்னு எல்லா மூத்த பத்திரிகையாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படம் வசூலில் மட்டும் இல்லை, ரெக்கார்டுகள்லையும் சும்மா தும்சம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல சாதனைகளை புரிய போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் அனிருத் அவர்கள் ஒரு சிக்குடு வைப் டான்ஸை பத்தி சொல்லி அதிர்வலையை ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொல்லியிருக்காருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எயிட்டிஸ்ல எப்படி நடனம் ஆடினாரோ யங் ஏஜ்ல அதே ஃபாஸ்ட் அப்படி பார்ப்பீங்க நீங்க, எழுதி வச்சிங்க. லோகேஷ் கனகராஜ் வேற மாதிரியா தலைவரை டான்ஸ் ஆட வச்சிருக்காரு அப்படின்னு மிரட்டிட்டாரு. இப்ப ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமா ஆயிட்டாங்க. ஏற்கனவே தலைவருடைய ஓப்பனிங் சாங் ஃபர்ஸ்ட் சிங்கிள் சொல்லிட்டு தலைவரையே காட்டலே அப்படின்னு வெறுப்புல இருந்தவங்கள திருப்பியும் எண்ணெய் ஊத்தி எரிய வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தலைவரை கண்டிப்பா சஸ்பென்ஸா திரையில காட்டணும் அப்படின்னு சன் பிக்சர் செம்ம மாசா பிளான் பண்ணிட்டாங்க. கண்டிப்பா தலைவர் வந்து வேற லெவல். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், கார்ல தான் மாஸ் காட்டிட்டார். கார்ல அந்த நடனம் ஆடியிருக்காரு. அவருடைய ஸ்டைல்ல வேற லெவல் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்ப அனிருத் வேற என்ன சொல்றாருன்னா, நீ எயிட்டிஸ்ல பார்த்த அந்த சூப்பர் ஸ்டார் எப்படி ஸ்டெப் நல்லா ஃபாஸ்டா போடுவாரோ அந்த மாதிரி சிக்குடு வைப் டான்ஸ் அப்படி அதிர விட்டுருக்காராம் தலைவர். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அவருடைய ஸ்டைலே ஸ்டைல் தான். எல்லாரும் டான்ஸு ஸ்டெப்பு போட்டு ஆடுவாங்க, ஆனா தலைவர் ஸ்டைல் ஆடுவார். அதுதான் டிஃப்ரெண்ட். ஓகே நண்பர்களே, அந்த ஸ்டைலான டான்ஸை நம்ம எப்போ பார்க்க போறோம்? உண்மையிலுமே இப்போவே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக தான் இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அனிருத் அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய கூலி படம் ஒன்னா எந்த தேட்டருக்கும் எந்த டிஸ்ட்ரிபியூட்டர்னு தெரியல. கேரளாவில் இன்னமும் போட்டா போட்டி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ என்னடான்னா திரையரங்கம் பார்த்தீங்கன்னா அதிரடியாக டிக்கெட் புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதோ இணைக்கிற பாருங்க, இணைச்சிருக்கு பாருங்க, டிக்கெட் புக்கிங் ஸ்டார்டட் அப்படின்னு போட்டு. இது எங்க கேரளாவில் ஆலப்புழா அப்படின்ற இடத்துல ஆர்இசி திரையரங்குகளில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆர்இசி சினிமாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு போஸ்டர்கள் அங்கே வள வந்துட்டு இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ரேபான் சினிமா ஹவுஸ் அப்படின்னு, அதுவும் ஆலப்புழா தான். ரெண்டு இந்த ரெண்டு போஸ்டர் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுல என்ன ஒன்று ஹைலைட்னா, இன்னும் எதுவுமே தெரியல, எந்த தேட்டரு எந்த டிஸ்ட்ரிபியூட்டர்னு தெரியல. அதுக்கு முன்னாடியே தேட்டரிக்கார நாங்கள் அவர் படத்தை தான் போட போறோம்னு டிக்கெட்டே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. முன்னாடி வந்து இருபது கோடி தான் நம்ம சொல்லியிருந்தோம் கேரளாவில். இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா முப்பது கோடி ஆயிடுச்சு. அப்போ இங்கேயும் முப்பது கோடி ஆயிடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவங்க பார்த்தீங்கன்னா கேரளாவில் தும்சம் பண்றார் தலைவர். ஜெயிலர் வேட்டையெல்லாம் தும்சம் பண்ணிடுச்சு. அது இல்லாமல் அவங்க அந்த படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் ட்ரிபிள் பிளாக் பஸ்டர் அப்படின்னு போஸ்டே அடிச்சு ஓட்டினாங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் எவ்வளோ வசூல் பண்ணோம், நீங்க எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? படம் வர்றதுக்கு முன்னாடி டிக்கெட் விற்பனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அது இவ்வளோ நாளுக்கு முன்னாடி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.